ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு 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 நம்ம ஒரு சீனியருக்கு மரியாதை கிடையாது, ஒரு டெக்னீஷியன்னா மரியாதை கிடையாது. இன்றைக்கி இருக்கிற Generation அப்படி இருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நேரேஷனே கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. கதை உட்காந்து ஒரு அரை மணி நேரம் கதை கேட்கறதுக்கு எந்த ஹீரோயின் ஹீரோ யாருமே ரெடி இல்லை சார்.
இப்போ chandrakanth சார்ட்ட கேட்கல, உங்கள் கேரக்டர்கிட்ட கேட்குறேன், எதுக்கு ஆனந்தியை போய் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறது, டேரக்டர் அந்த மாதிரி அவங்களோட ஸ்கிரிப்ட் டீம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
போன குடுன்னு சொன்ன குடு.
நெகட்டிவ்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த கேரக்டரைசேஷனை அது வந்து ஒரு தப்பான கேரக்டர் கிடையாது. அதாவது ஒரு பெண்களை போய் தப்பு பண்ணுறதோ பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிறதோ அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அதாவது அவன் பழி வாங்குறான்.
என்னடி பண்ணுவ?
உன்னையும் எரிச்சிருவேன்.
எப்போதுமே ஒரு வில்லன் இருந்தால் தான் ஹீரோயினோட வேல்யூ ஏறும், ஹீரோ வேல்யூவோ ஹீரோயின் வேல்யூவோ ஏறும். வில்லன்கிற பக்கம் அந்த பக்கம் டவுனாக இருந்தால் அந்த கேரக்டர் சிங்கப்பெண்ணேன்னு சொல்கிறதுக்கான ஒரு இதே இருக்காது இல்லையா?
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
indiaglitz பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஜிரா தெமான். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து actor chandrakanth sir தான் இருக்காப்புல. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் இந்தியா கிளிட்ஸை சந்திக்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி சார் உங்களை சந்திக்கிறதுல.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸ்டார்டிங்கில் பார்த்தோம், இப்போ பயங்கர ஒரு ட்விஸ்ட்டு போகும்போது அந்த ஒரு டயத்தில் உங்களை பார்க்குறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி சார். நான் உங்ககிட்ட கேட்குறேன் சார், ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம எடுக்கும்போது வந்து அப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகுறீங்க, அப்போ சொல்கிறீங்க ஓகே எனக்கு வந்து இந்த சீரியல் வந்து எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும், ஓகே தான், பட் ஆனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் சில வந்துகிட்டு இருக்கு, அப்போ நம்ம நடிப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னீங்க அப்படின்னீங்க. இப்போ ஒரு ஜேர்னி அட்டன் பண்ணிட்டு வந்துட்டீங்க 1 இயர், இப்போ எப்படி இருக்குது சார் உங்களுக்கு சிங்கப்பெண்ணே?
அதே இதில் தான் இருக்குது. இந்த ஆரம்பத்தில் நம்ம எப்படி போகணும், எப்படி ஒரு இது இருந்தோம் பெப்பு, அதே பெப்பில் தான் போயிட்டுருக்கு. அது ஒன்றும் அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ ட்விஸ்ட்டு நிறையா இருக்குது கதையில். இப்போ அன்பு ஆனந்தியும் சேர்ந்துட்டாங்க இல்லையா? இப்போ அடுத்தது என்ன ஆக போகுது, இப்போ மகேஷ் கேரக்டர் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் ஜனங்களுக்கு. நிறையா பேருக்கு வந்து மகேஷோட சேரணும் அப்படின்னு ஆனந்தி சேரணும்னு, ஆனால் பல பேருக்கு வந்து இல்லை அன்பு ஆனந்தி தான் சேரணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் போது இப்போ வந்து அவங்க திருப்பி சேர்ந்துட்டாங்க. சேர்ந்தோடனே இப்போ திருப்பி அடுத்தது என்ன லெவல், திருப்பி என்னோடய டார்ச்சர் கண்டினியூ ஆகும். அது எப்படி ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் இப்போ.
அதான் சார் நான் உங்ககிட்ட இது கேட்கணும்னு நினச்சேன். ஆல்ரெடி 2 லவ் ஸ்டோரி போய்கிட்டு இருக்கு. இந்த 2 லவ் ஸ்டோரியே ஒரு பெரிய கவலைக்கிடம் சங்கட்டமாக இருக்குது. ஆனந்தி உட்காந்துக்கிட்டு இங்கிட்டு போவா இங்கிட்டு போவா, அதுக்குள்ளே ஒரு 2 ஆடியன்ஸ் பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுலேயே ஆனந்தியும் திட்டுறாங்க, இந்த பையன்ட்ட போயிருக்கலாம், அந்த பையன்ட்ட போய் போற, இந்த பையன்ட்ட போயிருக்கலாம், அந்த பையன்ட்ட போய் லவ் சொல்கிற அப்படின்னு. இதுக்கு நடுவில் யார் யார் இந்த ஒரு ஆள் வேற வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வருதுல்ல சார், எப்படி இருக்கு சார் அதை பார்க்கும்போது?
ஆமாம், அதுதான் ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் வந்து அந்த ஒரு, ஏன்னா இது 2 மணி நேரத்தில் முடியக்கூடிய ப்ரோக்ராம் இல்லை, இது ஒரு மெகா சீரியல் இல்லையா? ஸோ அதனால் twist and turn, twist and turn இருந்துக்கிட்டே இருந்தால் தானே ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் ஆடியன்ஸுக்கும். ஸோ அதனால் இப்போ அது இன்னும் ட்விஸ்ட் இருக்குது. இன்னும் இப்போ வந்து இப்போ இவங்க 2 பேரும் திருப்பி கார்மெண்ட்ஸ்குள்ளே வருவாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் ட்விஸ்ட் இருக்குது.
ஓகே, நிறைய வந்துக்கிட்டே இருக்குது நிறைய இது. ஓகே சார், நான் இப்போ உங்கள் கேரக்டர்கிட்ட கேட்குறேன் சார், சரியா? இப்போ chandrakanth சார்கிட்ட கேட்கல, உங்கள் கேரக்டர்கிட்ட கேட்குறேன். எதுக்கு ஆனந்தியை போய் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறது, டேரக்டர் அந்த மாதிரி அவங்களோட ஸ்கிரிப்ட் டீம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனந்தி அப்போ இப்போ கார்மெண்ட்ஸ்னால் கருணாகரன், ஆனந்தி, அன்பு, முத்து, இந்த மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் இருக்கும். அவங்கள நான் டார்ச்சர் பண்ணுறது, அவங்கள இது பண்ணுறது, அதுதானே இப்போ ஜனங்க விரும்புகிறாங்க. அதை திட்டினா கூட அது வேணும்னு ஒரு விருப்பப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
பட் உங்கள் டாக் தான் சார் நிறையா இருக்குது. நான் கருணாகரன் அவர்கிட்ட நான் கேட்குறேன். ஏன்னா வந்து கருணாகரன் கேரக்டர் வந்து அவ்வளோ தூரம் இருக்குது. நான் பார்க்குறேன், கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறேன். சொல்லப்போனால் எங்கள் வீட்லேயே வந்து சிங்கப்பெண்ணே ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் அக்காலாம் சிங்கப்பெண்ணே பயங்கரமாக பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது கருணாகரன் கேரக்டர்லாம் வந்துருச்சுனாலே பார் இந்த மாதிரி இருக்கு, நான் இந்த இன்டர்வியூ எடுத்து போட்டு காமிச்சால என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த கேள்வியெல்லாம் கேட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் நீங்கள் கருணாகரன் கேரக்டரில் போகிறதுக்கு முன்னாடி இல்லை இது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாமே அப்படி டாக் சார்.
இல்லை பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த கேரக்டரைசேஷனை அது வந்து ஒரு தப்பான கேரக்டர் கிடையாது.
ம்
அதாவது ஒரு பெண்களை போய் தப்பு பண்ணுறதோ, பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிறதோ அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. அதாவது அவன் பழி வாங்குறான். அவன் ரோட்டில் அரைஞ்சிட்டான். ஆரம்பத்தில் சீரியல் ஸ்டார்டிங்கில் ஒரு 50 பேர் ரோட்டில் இருக்கிற போது அரைஞ்சிட்டா அதை வந்து அவன் மனசில் வந்து ஒரு பெரிய ஒரு இதாகிடுச்சு. ஒரு வயசு வித்தியாசம் கூட பார்க்காம அரைஞ்சிட்டால அது அவள் அன்எக்ஸ்பெக்டடாக என்னோட கார்மெண்ட்ஸில் வேலைக்கு வரா. வரும்போது அவளை பிடிச்சி எப்படி நிப்பாட்டி வச்சு டார்ச்சர் பண்ணுமோ அதை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இந்த 1 இயர். இப்போ என்னென்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. இப்போ என்னென்னா அது வந்து அந்த மித்ராங்கிற கேரக்டருக்கும் அவள் இப்போ ஆப்போசிட் ஆகிட்டா. ஏன்னா மகேஷ் அவள் லவ் பண்ணுறா. ஸோ இவன் வந்து இப்போ மகேஷ் வந்து இவன் இவ்வளோ லவ் பண்ணுறான்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோன்னா இதை எப்படி இது பண்ணுறது, மகேஷ் எப்படி பிரிக்கிறது. ஸோ அதனால் நான் அவள் அந்த கேரக்டர்லாம் இப்போ ஒன்று சேர்ந்துட்டோம் இல்லையா? அந்த மித்ரா கேரக்டர், என்னோட கருணாகரன் கேரக்டர்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம். ஒன்று சேர்ந்து இப்போ எப்படி அப்போ அருண்கிற கேரக்டர் ஒன்று இருக்குது, அவன் வந்து மித்ராவை லவ் பண்ணுறான் அவன். ஸோ இப்போ எல்லாருமே வந்து என்ன ஃபோக்கஸ்னால் அந்த ஆனந்தியை எப்படி வந்து அங்கேருந்து அன்புக்கிட்டேருந்து பிரித்து எப்படி இப்போ மித்ராக்கு சாதகமாக பண்ணணும் அப்படின்னு. இப்போ அது இல்லாமல் அந்த பாஸோட, அதாவது மகேஷோட அம்மா கேரக்டரும் இப்போ ஆப்போசிட் ஆகிட்டாங்க. எப்படி இருந்தாலும் ஆனந்தியை வந்து மகேஷ்ட கட் பண்ண, ஏன்னா அவங்களுக்கு சம்மதிக்கல. அவள் சாதாரண வேலைக்காரி, அவளை எப்படி என்னோட குடும்பத்தில் மருமகளாக ஏற்றுக்கணும். ஸோ அப்படிலாம் இப்போ நிறைய ட்விஸ்ட் போகுது. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மித்ராக்கு சாதகமாக இருக்குது. இப்போ எப்படியாவது மித்ராக்கு என்னென்னா அவளை எப்படியாவது வெட்டணும், கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அதனால் அதுக்கு நிறைய ட்விஸ்ட்டு அந்த மாதிரி இருந்தால் தானே பார்க்க முடியும்.
கண்டிப்பாக சார். சார் எனக்கு வந்து கருணாகரன் கேரக்டர் வந்து நரேட் பண்ணிக்க தெரியுமா இப்போ? ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பாங்க. ஒரு பிஓவியில் பார்க்கும்போது எல்லாருமே மேக்ஸிமம் ஆனந்தியோட பிஓவியில் இருந்து தான் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ கருணாகரனுக்கு ஒரு பிஓவி இருக்குது நான் சொல்கிறேன்டா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க தெரியுமா? ஏன்னா கருணாகரன் சைடு வந்து இது ஓகே, ஏன்னா அவனோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, அதனால அவன் பழி வாங்குறான்.
மற்றபடி அவனுக்கு எந்த மோட்டிவேஷனுமே கிடையாது. சரி, அந்த கேரக்டர் வந்து எந்த ஸ்ட்ரிக்டான கேரக்டர். கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் சீஃப் ஹெட்டு, அவன் வந்து எல்லார்ட்டையும் கடுமையாக இருப்பான். இப்போ சில பேர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆஃபீஸில் டைம் ஒரு 2 நிமிஷம் லேட்டானா கூட பிடிச்சி ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டரைசேஷன் இருக்குது. அதை நம்ம அப்படி தான் பார்க்கணும். அது வந்து ஒரு தப்பான கேரக்டர் கிடையாது. ஒரு பெண்கள்கிட்ட தவறுதலாவோ இல்லை வேறு அப்ரோச்சோ அந்த மாதிரி கிடையாது. இல்லை அந்த கேரக்டர் அதாவது பழிவாங்கக்கூடிய கேரக்டர். தன்னை அவமானப்படுத்திட்டா அதனால் அதை வந்து நான் அவளை விட மாட்டேன். அவன் மன்னிப்பும் கேட்க மாட்டேங்கிறான். மன்னிப்பு கேட்டால் விட்டுறேன்னு சொல்கிறான் கருணாகரன், ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறான் அவன். அது அவளோட சிங்க பெண்ணுங்கிற கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அது கேரக்டரைசேஷன். ஸோ இங்கே கருணாகரன்கிற கேரக்டருக்கு தகுந்த மாதிரி என்னோட கேரக்டரைசேஷன்.
சூப்பர் சார், நான் ஒரு டேரக்டர் மாதிரி நரேட் பண்ணுறீங்க சார். எனக்கு கேட்கும்போது அப்படியே பேச விட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம் போல. ஓகே சார், ஃபஸ்ட்டு டைம் அரைஞ்சாப்பில், அதனால கருணாகரன் இவ்வளோ தூரம் வந்து ஃபோர்ஸாக பழி வாங்கிட்டே வரும்போது கட் பண்ணால் இப்போ மறுபடியும் கருணாகரனை தள்ளி விட்டு சூளத்தை எடுத்து வந்து
அதாவது இது எதிர்பார்க்காத ஒன்று என்னன்னா, நான் போய் அவளோட அந்த எல்லாம் சேர்த்து வச்சிருக்காள், அவளோட காதல் சின்னங்கள்லாம் சேர்த்து வச்சிருக்கா. அதை வந்து எரிக்க சொல்லி மகேஷ் சொல்லிடுறாரு. மகேஷ் மித்ரா மேடம் வந்து என்கிட்ட அந்த கேரக்டர் சொல்லும், கருணாகரன் இதை நீங்கள் எப்படியாவது பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும். சார் நான் பார்த்துக்கிறேன் மேடம், நீங்கள் போங்க அப்படிங்கிறேன். உடனே எடுத்துகிட்டு வந்து எரிக்கிறான். அதுக்குள்ளே இதை முத்து பார்த்துட்டு போய் சொல்கிறான். சொன்ன உடனே அலறி அடிச்சுட்டு ஓடி வரா. ஓடி வந்து பார்த்தோன்னே நான் எரிச்சிட்டேன். எரிச்சோன்னே வந்து கையால் அணைச்சிட்டு இது பண்ணுறேன். நான் மேலே ஷோல்டர் மேலே கையை வைக்கிறேன். ஏய் அவ்வளோதான் உனக்கு மரியாதை, ஜாக்கிரதை அப்படின்னு என்ன. ஏன்னா அவளோட லவ் அப்படி அவளை பண்ண வைக்கிது. ஆக்சுவலாக அவளோட லவ் காதல் வந்து அவ்வளோ ஃபோர்ஸை உண்டாக்குது. உடனே வந்து அப்புறம் கீழே என்ன பண்ணுறா, அந்த அவளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்து வச்சுருக்கா. அதை எடுக்க வந்தோடனே தான் என்ன பண்ணுறா, பிடிச்சி தள்ளி விட்டு அவனை அப்படியே இதை எடுத்து சூளத்தை குத்த வர மாதிரி பண்ணோன்னே அந்த கை எனக்கு அதில் சின்னதாக ஒரு ஃப்ராக்சர் மாதிரி ஆகும். அது கேரக்டரைசேஷன் அப்படி அந்த லவ் அவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குன்னு, அந்த லவ் ஃபோர்ஸ் அது.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லுவீங்க அந்த லவ்வுக்காக அவ வாரா, அந்த
அது ஒன்று லவ் ஃபோர்ஸ், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வேலையில் அவளை டிஸ்டர்ப், இத்தனை நாளாக நம்ம டார்ச்சர் கொடுத்துருக்கோம். அவள் எதுவுமே என்னை திட்டினதில்லை, எதிர்த்து பேச மாட்டா, பேசாமல் போயிடுவா. அவள் லவ்வில் நான் கை வச்சோன்னா தான் அவளுக்கு காளி மாதிரி மாறுறா அவ. அதுதான் அந்த கேரக்டர்.
காதல் வந்து பூனையை கூட புலி ஆக்கிறோம் அப்படின்னு.
புலி ஆக்கிடும். அந்த மாதிரி அந்த தன்னோட அன்போட அழகனோட விஷயத்தை தொட்டோன்னு அவளுக்கு ஃபயர் ஆகிடுது.
எஸ், கண்டிப்பாக. உங்களுக்கு சிங்கப்பெண்ணை பார்க்கும்போது என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் சிங்கப்பெண்ணையில்?
சிங்கப்பெண்ணையில் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த கதையை பார்த்தீங்கன்னா அந்த களமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கார்மெண்ட்ஸில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஜென்ரலாக சீரியல் மாதிரி அது இல்லாமல் இது வந்து ஒரு கார்மெண்ட்ஸில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆரம்பித்தது ஒரு புதுமையான விஷயம் சன் டிவியை பொறுத்த வரைக்கும். இது வரைக்கும் யாருமே பண்ணலை கார்மெண்ட்ஸில். எங்களை பார்த்துட்டு பக்கத்துலேயே லக்ஷ்மிங்கிற சீரியலும் கார்மெண்ட்ஸில் வருது இப்போது. அதாவது சிங்கப்பெண்ணை ஹிட் ஆனோன்னா சென்டிமெண்ட்டாக அவங்களும் ஓ கார்மெண்ட்ஸில் போனால் டிஆர்பியில் நம்பரில் இருப்போம் போல இருக்குன்னு சொல்லிட்டு கார்மெண்ட்ஸில் அவங்களும் கொண்டு வந்திருக்காங்க. பட் எங்கள் அளவுக்கு கார்மெண்ட்ஸை யாரும் யூஸ் பண்ணலை.
ஏன்னா ஒரு கார்மெண்ட்ஸுங்கும் போது அது உள்ள அந்த வேலை செய்கிற பெண்கள், அந்த ஒரு ஒரு சவு சவுன்னு ஒரு கேரக்டரு, ஒரு அப்புறமேல வந்து அப்புறம் உஷா நிஷான்னு குண்டா ஒரு கேரக்டரு, இதெல்லாம் ஒரு காமெடி கேரக்டர் இருந்தால் கூட என்கிட்ட திட்டு வாங்கக்கூடிய கேரக்டர்ஸ் இதெல்லாம். இந்த மறதி கேஸு, சவு சவு, அப்புறம் ஜெயந்தின்னு ஒரு கேரக்டர், இது மாதிரி அதில் நிறைய கேரக்டரைசேஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாரு டேரக்டர். அந்த சவு சவுக்கு ஃபஸ்ட்டு அவள் ஒருத்தையை லவ் பண்ணுவான், அந்த அழகனை லவ் பண்ணுவான் ஃபஸ்ட்டு. அவன் இல்லைன்னு அவள் வந்து பாவம் அந்த கேரக்டர் இதாகிடும். இந்த ஜெயந்திங்கிற கேரக்டர் வந்து முத்துவை இப்போ லவ் பண்ணிட்டு அந்த முத்துவுக்கும் ஜெயந்திக்கும் ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு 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 லீடு கொடுத்துருக்காங்க அந்த இதில். ஸோ ஒவ்வொரு கேரக்டருமே சும்மா வேஸ்ட் கேரக்டர்னு சொல்ல முடியாது. நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஃபினிஷிங், ஒரு ஒரு கரெக்டான ஒரு இது இருக்குது அதில்.
கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து Singa Penne ஸ்டில் now எல்லார் வீட்லேயும் ஓடுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா அந்த ஆடியோ லான்ச்சில் சொல்கிற மாதிரி தான், அவன் காமெடி வேணுமா காமெடி இருக்குது, காதல் வேணுமா காதல் இருக்குது, ரொமான்ஸ் வேணுமா ரொமான்ஸ் இருக்குது, வில்லனிசம் வேணுமா அதுவும் இருக்குது,
எல்லாமே இருக்குது அதில். எல்லாமே ஒரு கலந்த கலவை தான்.
கலந்த கலவை மாதிரி ஒரு பொரியல் மாதிரி எல்லாத்தையும் ஒரு எல்லா சாப்பாடு வச்சு திருப்தியாக சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சார். நான் அப்புறம் உங்ககிட்ட கேட்க, ஏன்னா வந்து நம்ம வந்து சீரியல்லாம் பார்க்குறோம்னா இப்போ சினிமாவில் நம்ம ஆக்ட் பண்ணுறவங்க போது வந்து ஒரு கேரக்டர் இருக்கும், அந்த கேரக்டர் வரும், பயங்கரமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் போது எல்லாரும் அதை பற்றி பேசுவாங்க. கட் பண்ணால் அடுத்த படத்தில் அந்த கேரக்டர் வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, அது வேற மாதிரி மாறிடும். பட் சீரியல் அப்படி கிடையாது. ஒரு கிராமத்துக்கு போனால் கூட அங்கே கூட பாட்டி பார்ப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எனக்குமே கிராமம் தான் அப்படிங்கும்போது நான் பாட்டி அங்கே பார்த்தாங்க அப்படின்னா அப்போ அந்த மனுஷன் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க.
எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. இது வெளியில் எனக்கு அவுட்புட் எப்படி இருக்குன்னா, நான் நிஜமாவே அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்க என்னென்னா சீரியலாக பார்க்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே அந்த கதைக்குள்ளே போயிடுறாங்க. லைக் டைம் ட்ராவல் மாதிரி அது உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு கருணாகரன்னா அப்படி தான் அப்படி. அது நான் இவ்வளோ அந்த இன்ஸ்டாவில் போட்டேன், நானும் ஆனந்தியும் இப்படி கேட்டு நாங்கள்லாம் அப்பா பொண்ணு மாதிரி, யாரும் என்னை திட்டாதீங்க, நாங்கள் சும்மா நடிக்கிறோம் இப்படிலாம் போட்டேன். அதுக்கெல்லாம் பயங்கரமாக இது வந்தது லைக்கு. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆனந்தியை டார்ச்சர் பண்ணுறதுக்கு வந்துட்டானா படுபாவி சொட்ட மண்டையன் இப்படி தான் என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ஆமா பார்த்தேன்.
டேய் சொட்ட மண்டையா தொட்டு பேசாதராவல அப்படி இப்படிலாம் போடுவானுங்க கமெண்ட்ஸு, ஒரே சிரிப்பாக இருக்கும். அதாவது அது அவங்க சீரியலாக கதையாக படமாக பார்க்குறதில்ல, அது உள்ளே நிஜமாகவே அவங்க இதில் நான் நினைக்கிறேன் ஒருவேளை அவங்கவுங்களுக்கு லைஃப்பில் ஏற்பட்ட ஒரு பாதிப்புகள் கூட அந்த காட்சி அமைப்பாக இருக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல. இப்போ அதில் வரக்கூடிய லவ் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்பு ஆனந்தி சேரணும், அன்பு ஆனந்தி சேர், அதாவது ஒரிஜினலாக புருஷன் பொண்டாட்டி சேர்ந்தா சந்தோஷப்படுவாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த அன்பு ஆனந்தி சேர்ந்தோன்னே ஜனங்க சந்தோஷப்பட்டிருக்கு பாருங்க. அதாவது என்னன்னா அந்த அளவுக்கு டீப்பாக உள்ளே போயிடுறாங்க. அவங்க வீட்டில் சொந்த ஹஸ்பண்ட் அது ஒய்ஃப்குள்ளே இப்போ நீ வரலன்னா கூட பரவாயில்லையா, எனக்கு இந்த கேரக்டர்
அதான் ஹஸ்பண்டு கஷ்டப்பட்டு வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்து சாப்பாடை போடு மாப்பிள, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அன்பு ஆனந்தி என்ன ஆயிட்டு பாட்டு உனக்கு சாப்பாடு போடுறேன்.
9 மணிக்கு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அதை பண்ணுவோம். இப்போ அந்த அளவுக்கு அந்த அன்பு ஆனந்தி மேலே ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது அந்த பொண்ணுக்கும் அந்த அன்புக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். அது என்னென்ன வித்தியாசமான களம் இது. அது ஒரு சும்மா சீரியலில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம பார்ப்போம், ஒரு ஒரு ட்ராக் ட்ராலியை போட்டு சுற்றி சுற்றி ஒரு 4 இப்போ மாமியார் கொடுமை பண்ணுறது, இந்த கேரக்டர்ஸ்லாம் நிற்கும், இப்படி தான் ஜென்ரலாக போவோம் எல்லா சீரியலும். இது பார்த்தீங்கன்னா மேக்கிங் கூட பார்த்தீங்கன்னா சினிமா மாதிரி இருக்கும். It's not like serial மாதிரிலாம் ட்ராக் ட்ராலிலாம் போட்டு எடுக்க மாட்டாங்க. சினிமா மாதிரி கட் ஷாட்ஸு, நிறையா சஜஷன்ஸு, கவுண்டரு நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதில் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா ஷார்ட்ஸ் எக்கச்சக்கமாக எடுப்பார் ஷார்ட்ஸ் டேரக்டர்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அது வந்து உண்மையிலேயே ஒரு டேரக்டரோட பலம் தான் சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார் கருணாகரன் அவரை பத்தி நான் கேட்க விருப்பப்படுறவங்க கிட்ட, ஏன்னா வந்து chandrakanth கருணாகரனா ஆனதுக்கு அப்புறமா அங்க வில்லினிசம் பண்ணி ஓகே, பட் கருணாகரன் என்னைக்கா சந்திரகாந்துக்கு என்னைக்காச்சும் வில்லினிசமா அமைஞ்சிருக்கிறாப்லையா? என்னடா நீ எனக்கே வில்லினிசம் ஆயிட்ட இந்த கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் யோசிச்சதில்லை சார். நான் எப்போவுமே என்ன எப்படி பார்க்குறதுன்னா, இப்போ நான் பண்ண முதல் படமே நான் வந்து பாலச்சந்தர் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், அதுலேயே நான் ஆன்டி ஹீரோ தான், வில்லனிக்கு ஹீரோ தான். அதுலேயே மனதில் உறுதி வேண்டும்ல. ஸோ அதில் ஃபஸ்ட்டு படத்துலேயே எனக்கு ஒரு ஆன்டி கேரக்டர் தான் நான் பண்ணது. அதுக்கப்புறம் பண்ணதெல்லாம் ஹீரோவாக ஒரு 2 படம் பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாம் வில்லன் அந்த மாதிரி தான் பண்ணேன் நான். மொத்தம் என்ன சார் ட்ராவலில் ஒரு 23 படம் ஆக்ட் பண்ணியிருப்பேன். படங்கள்னு பார்த்தீங்கன்னா 23 படம் ஆக்ட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி இப்போ நான் பண்ணது எல்லாமே நெகட்டிவ் கேரக்டர்ஸு, அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ்டு ஆன்டி ஹீரோ அந்த மாதிரி தான் இருந்தது தவிர எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் ஆனால் எனக்கு என்னென்னா, நான் ஏன் பண்ணலன்னா, நிறைய பேர் ஒரு இப்போ சினிமாவில் ஒரு சாபக்கேடு என்னென்னா, நம்ம என்ன ட்ரெஸ்ஸு போடுறோமோ கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் அந்த ட்ரெஸ் தான் போடணும். இப்போ ஒரு லாயர் ட்ரெஸ் போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் லாயர் வேஷத்துக்கு தான் கூப்பிடுவான். போலீஸ் வேஷம் போட்டிங்கன்னா போலீஸ். அது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னும் அது இப்போ தான் கொஞ்சம் மாறுது. 100க்கு ஒரு 10% சேஞ்ச் ஆகாதாலும் 90% மாறணும். இன்னும் அப்படி தான் இருக்காங்க எல்லாரும். சார் அந்த படத்தில் அது பண்ணார் சார், அந்த கேரக்டர் அவர் போடலாம் சார், உடனே அதே கேரக்டர் தான். ஸோ அது வந்து ஒரு ஒரு வருத்தமான விஷயம். ஆனால் இப்போ சீரியலில் பார்க்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, சீரியலில் இப்போ படம்னா 2.5 மணி நேரத்தில் படம் முடிஞ்சிடும், 2.25 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இப்போ சீரியலுங்கும் போது சன் டிவியில் டெய்லி எல்லார் வீட்டுக்கும் நம்ம 9 மணிக்கு போகிறோம். டெய்லி சன் டிவி பார்க்குறவங்க நம்ம பார்க்கணும். நம்ம ஃபேஸ் வந்து படத்தோட சீரியலில் ரொம்ப ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு என்னோடய ஃபீல். ஏன்னா இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு ஆகிடுச்சு இல்லையா. நம்ம இப்போ ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னெல்லாம் தேட்டரில் தான் படம் பார்க்கணும். அவ்வளோ ஓடிடி கிடையாது, சேனல்ஸ் இல்லை, தேட்டரில் தானே படம் பார்க்கணும் 30-35 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ படத்தில் நடித்து பாப்புலர் ஆகிறதுங்கிறது அந்த காலம். இப்போது இந்த மாதிரி இப்போது சன் டிவிங்கிறது ஒரு வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட்டு, ஒரு டெலிவிஷனு, எல்லா நாட்டிலையும் இருக்குது சன் டிவி. தமிழர்கள் இருக்கிற எல்லா இடத்துலையும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இந்த கருணாகரன்கிற கேரக்டர் ரிஜிஸ்டர் ஆகுதுல்ல, சரி, அது நடிக்கிறவங்க எல்லாருமே ரிஜிஸ்டர் ஆகிறாங்க. அப்போது வேர்ல்டு வைடு நம்ம ஓவர் நைட்டில் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தெரியும். அது because of technology development தான். சயின்ஸ் டெவலப் பண்ணாலும் நம்ம இப்போ நம்ம 35-40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன தான் நினச்சாலும் தேட்டரில் தான் பார்க்கணும்.
ஆமா
தேட்டரில் மிஞ்சி போனால் 1000 பேர் பார்க்கலாம், இல்லை 500 பேர் உட்காந்து பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா சார். சார், இந்த விஷயம் பேசும்போது எனக்கு என்ன, எல்லா சீரியல் ஆர்டிஸ்டும் சொல்லுவாங்க. சொல்லும்போது எனக்கு இதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணும். ஏன்னா மாரிமுத்து சார் இருக்காங்கல்ல சார், மாரிமுத்து சார் இந்தாமா ஏ அப்படின்னு.
ஆமாம், மாறி போகுது.
ஏன்னா வந்து அவர் இறந்துட்டாரு. இறந்ததுக்கப்புறம் நான் அப்போ டெத்து இதுக்கு போகும்போது எங்கள் ஊர்லேருந்து கால் பண்ணுறாங்க, நல்ல மனுஷன்ப்பா அவர், வந்து நல்ல மனுஷன், அவர் பார்த்து விசாரிச்சுட்டு வா இறங்குறது. யாருக்கும் இப்படி கேட்க மாட்டாங்க வீரில் இருந்தாலும்.
அது ஏன்னா டிவினால.
டிவினால.
சினிமாவில் அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த அந்த என்ன சீரியல் அது, நல்ல சீரியல், எதிர்நீச்சல்.
எதிர்நீச்சல்.
எதிர்நீச்சல் அவர் ரீச் மாதிரி எங்கேயுமே கிடையாது. அவர் அதுலேருந்து அவர் இறந்ததுக்கப்புறம் எதிர்நீச்சல் சீரியலே ட்ராப் ஆயிடுச்சு. உங்களுக்கு டிஆர்பி குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த கேரக்டர் இருந்தனால தான் சில நேரத்தில் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து பெருசாக பேசப்படும். இப்போ எப்படி இந்த கருணாகரன், இப்போ கருணாகரன் கேரக்டர் இப்போ பெருசாக பேசப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு சொல்கிறாங்க, நான் டிஆர்பி பற்றி கேட்டேன் அங்கே ஒருத்தவங்க கிட்ட, சார் டிஆர்பிங்கிறது எப்படி சார்? அது டிஆர்பி ஜென்ரலாக தெரியும் நமக்கு. இது எப்படி எவ்ரி, அதாவது எல்லா சீனுக்கும் தெரியுமா, இல்லை ஓவரால் சீரியல் முடிஞ்சதை எவ்ரி மினிட் தெரியுமா? ஒரு ஒரு நிமிஷமும் டிஆர்பி ஏறுது இறங்குது, எந்த சீனுக்கு ஏறுது எந்த சீனுக்கு இறங்குதுங்கிறது தெரியுமா? அது அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ அதை வச்சு தான் அவங்க என்ன பண்ணுறது, அந்த கேரக்டர்ஸை டெவலப் பண்ணுவாங்க. இந்த கேரக்டர் வந்தால் டிஆர்பி ஏறுது, ஸோ இந்த கேரக்டரை டெவலப் பண்ணுவோம், இந்த கேரக்டரை டெவலப் பண்ணுவோம்னா அந்த கேரக்டருக்கு ஒரு கதை பண்ணி அந்த கேரக்டரை டெவலப் பண்ணுறது. ஸோ இது வந்து சீரியலில் தான் இது பாசிபிள், இது சினிமாவில் நடக்காது.
ஆமா, ஏன்னா அது ஃபுல்லா அவுட்புட் ஆகி வெளியில வந்துருது. இது வந்து நம்ம எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்ல நம்ம அந்த கேரக்டரை.
ஆமாம், டெய்லி போயிட்டே இருக்குல்ல. டக்குன்னு ட்ராக்கை நினச்சா ட்ராக்கை மாற்றுவாங்க, சீரியலில் மாற்ற முடியும், சினிமாவில் பண்ண முடியாதுல்ல.
ஆமா, கண்டிப்பா. அப்படி இருக்கும்போது சிங்கப்பெண்ணில் ரெண்டு தான், ஒன்று கருணாகரன்னா எங்கிட்ட ஆனந்தி அப்படிங்கும்போது ரெண்டுக்குமே ஒரு பெரிய பில்லர் மாதிரி தான். எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் இருக்கும்போது தான் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹீரோய்க்கு காட்ட முடியும் அங்க அப்படிங்கிறது எல்லாரும்.
எப்போதுமே ஒரு வில்லன் இருந்தால் தான் ஹீரோயினோட வேல்யூ ஏறும், ஹீரோ வேல்யூவோ ஹீரோயின் வேல்யூவோ ஏறும். வில்லன்கிற பக்கம் அந்த பக்கம் டவுனாக இருந்தால் அந்த கேரக்டர் சிங்கப்பெண்ணேன்னு சொல்கிறதுக்கான ஒரு இதே இருக்காது இல்லையா? ஒரு ஆப்போசிஷன் இருக்கணும்ல.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. ஆனா அந்த விஷயத்துல வந்து அந்த ரோல்ல பிரிச்சு எடுத்திருப்பீங்க நீங்க நிறைய இடத்துல. அந்த பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், இந்த இப்படி பேசுறதா இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும். பட் அதை தாண்டி வந்து நம்ம இப்போ சோசியல் மீடியால திட்டுறாங்க.
இல்லை, இதோட பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இந்த சீரியலில் ஒர்க் பண்ணுற கோ டைரக்டர் ரமேஷ் சார், அவரோட ஒய்ஃபோட சிஸ்டர் டாட்ரு, அவள் 5வது 6வது படிக்கிறா. அந்த பொண்ணு மிகப்பெரிய ஃபேனா. எனக்கு இந்த வயசில் ஜென்ரேஷனா அப்படின்னு கேட்குறேன். கருணாகரன் வந்தால் தான் உட்காந்து பார்ப்பாங்களாம், அந்த பொண்ணு பார்க்குமா. அது நான் வந்து அதில் வந்து ஒரு மேனரிசம் மாதிரி பண்ணியிருப்பேன். அந்த ஐப்ரோ லிஃப்ட் பண்ணுறது, கண்ணு பார்க்குறது, இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் மேனரிசம் இருக்கும். இந்த காது குடையிறது, அந்த கண்ணு பார்த்து ஐப்ரோ தூக்குறது, இதெல்லாம் அந்த பொண்ணு அவ்வளோ அக்யூரேட் என்கிட்ட சொல்கிறான்.
அதான் சொன்னீங்க.
என்கிட்ட ஃபோனில் பேசுகிறா, அங்கிள் நீங்கள் வந்தால் தான் நான் பார்ப்பேன், உங்களை மாதிரி நானும் கண்ணாடி முன்னாடி நின்று ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது என்கிட்ட.
சார்.
அது நான் நினச்சிக்கிட்டேன், பரவாயில்ல நம்ம இந்த வயசுக்கு இப்படி ஒரு ப்ளஸ், இந்த ஜென்ரேஷன் இப்படி ஒரு பார்த்து விருப்பப்படுறாங்களே, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். It's time.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். எனக்குமே அந்த மேன்லிசம்லாம் பார்க்கும்போது வந்து மனுஷன் அந்த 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 கேரக்டர் வந்துச்சுன்னா அந்த கேரக்டருக்கு இந்த சிக்னேச்சர் ஸ்டெப்ஸ்லாம் இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சிக்னேச்சர்ஸ்லாம் இருக்கும். ஆனால் சார் வெளியில் எங்கேயாச்சும் நம்ம போகும்போது, வெளியில் எங்கேயாச்சும் ஷாப்பிங்கோ மேபி ஒரு ஸ்டோருக்கு போகும்போது அங்கே யாராச்சும் உங்களை பார்த்து?
ஆமாம் சார், எங்கே போனாலும் இதுதான் பிரச்சனை சார். என்னென்னா அங்கேருந்து வந்து sir selfie sir, Karunakaran sir தானே sir, photo sir, photo sir, selfie sir, sir ஆனந்தியை ஏன் சார் இப்படி கொடுமைப்படுத்து, மிஞ்சி போனால் அதுதான் கேட்பாங்க. சார் ஆனந்தி ரொம்ப கொடுமைப்படுத்தாதீங்க சார். சொன்னேன் சார் சும்மா அதெல்லாம் நடிப்பு தானேங்க, சும்மா சீரியல் தானே, நானும் அந்த பொண்ணும் அப்பா பொண்ணு மாதிரி தான், ஒன்றும் அதெல்லாம் இல்லை. அது இந்த வயசான பாட்டிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நான் வந்தாவே என்னை திட்டுறாங்க.
எங்க வீட்லையா?
வெளியில் வயசான பாட்டிங்கெல்லாம் பாவிப்பாய அந்த பொண்ணை படுத்துறான்டா அவன், அந்த பொண்ணை படுத்துறான்டா அப்படின்னு சொல்லி அப்படி திட்டுறாங்க. அதுவும் வயசான லேடிஸ்லாம் உட்காந்து பார்க்கும், அந்த ரொம்ப அந்த 70 60 75 ப்ளஸ்லாம் அவங்கெல்லாம் பார்த்தா இந்த கருணாகரன் பார்த்தா வந்துட்டான் வந்துட்டான் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, இப்படி தான் அவங்களோட டாக்.
ஆமாம் சார், எங்கள் வீட்லேயுமே பாட்டிலாம் பார்ப்பாங்க. நான் தான் சொன்னேன்ல, எங்கள் வீட்லேயும் 9 மணி ஆயிடுச்சுன்னா எங்கள் அக்கா எங்கள் பாட்டி எல்லாரும் உட்காந்து போட்டு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க கரெக்டாக. எஸ். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கும்போது கட் பண்ணால் வந்து உங்களுக்கு செட்டில் இப்போ நம்ம போவோம். ஏன்னா நம்ம வந்து ஸ்க்ரீனில் வர்ற விஷயங்கள் பற்றி நிறையா பேசிட்டோம். பட் singa penne settle இருக்குல்ல, ஸோ செட்டில் நீங்கள் எப்படி இருப்பீங்க? என்ன மாதிரி?
செட்டில் எல்லாரோட ஜாலியாக இருப்போம், எல்லாரோட பேசிக்கிட்டு எல்லாருமே ரொம்ப அது பார்த்தீங்கன்னா அந்த செட்டே வந்து ஒரு எல்லாம் ஒரு வீடு மாதிரி தான், எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி, எல்லோரும் சிரித்து பேசிக்கிட்டு ஜாலியாக, அதாவது ஒரு தனி இது.
ம்
அந்த கார்மெண்ட்ஸ் வந்து குன்றத்தூரில் இருக்குது.
ம்
ஸோ குன்றத்தூர் கார்மெண்ட்ஸ்னால் ஃபுல்லாக அங்கே நாங்கள் தான், எங்கள் ஆட்சி தான். அங்கே போனால் எல்லாம் அந்த குரூப்லாம் இருக்கும், எல்லாம் சிரித்து பேசிக்கிட்டு எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க.
ம்
அங்கே வந்து யாருமே ஆர்டிஸ்ட் யாருமே ஒரு இது கிடையாது, எல்லாமே ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி,
ம் நல்லா ஜாலியாக போயிடும் உங்களுக்கு.
எல்லாமே ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க.
Okay sir. Sir அப்புறம் உங்களுக்கு டேரக்டர் ஆகணும் இன்ன வரைக்கும் ஸ்டில் now director ஆகணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எப்போ நாங்கள் எதிர்பார்க்கலாம் உங்களுக்கு இந்த டேரக்ஷன்?
டெஃபினட்டாக 25ல் அது நடக்கும் சார், 25ல் நடக்கும்.
ம் என்ன மாதிரி ஒரு ஜேனராக எதிர்பார்க்கலாம்?
இது வந்து ஒரு மெடிக்கலில் ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். ஜென்ரலாக எல்லா மெடிக்கல் சப்ஜெக்ட் மாதிரி கிடையாது இது.
ம்
இது ஒரு ப்ரெக்னன்சியில் நடக்கக்கூடிய க்ரைம் மாதிரி ஒரு மேட்ரு. ஸோ இது வரைக்கும் யாரும் ஒரு சொல்லாத விஷயம், ஒரு பேன் இண்டியா ஸ்கிரிப்ட் மாதிரி ஒரு கதை.
ஓகே ஓகே. இப்போ பேன் இண்டியா அப்படிங்கும்போது வந்து ஆக்டரும் பெரிய ஆக்டராக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் இப்போது அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ விமன் ஓரியன்ட் ஸ்கிரிப்ட் இது, ஹீரோயிசம்லாம் கிடையாது இதில், விமன் ஓரியன்ட் ஸ்கிரிப்ட். ஸோ அதுதான் என்னோடய ஃபோக்கஸ்.
ஹியூமன் ஓரியன்ட்னா பேன் இண்டியாவுக்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இப்போ ரீசெண்டாக கூட அவங்க தான் பயங்கர ஃபேமஸாக.
இல்லை, எனக்கு தமிழில் பண்ணுறதுக்கே இஷ்டம் இல்லை சார். ஆமாம், ஏன்னா இங்கே தமிழில் முதல்ல இங்கே ஆர்டிஸ்டே கிடையாது தமிழில். ஸோ அது பண்ணால் ஒன்று வந்து நார்த்தில் பண்ணணும், ஹிந்தியில். ஸோ அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இல்லைன்னா தெலுங்கு, இல்லைன்னா மலையாளம்.
ஓகே சார். நார்த்னா யார் எதிர்பார்க்கலாம் சார்?
ஆ இல்லை, எனக்கு தெரியல ஆப்ஷன்.
நார்த்னா எந்த ஹீரோயின்?
ஏன்னா 4-5 பேர் நான் வச்சுருக்கேன். பட் ப்ரொடியூசர்ஸ் யாருக்கு எப்படி இது ஃபேவராக இருக்கோ அது படி போகலாம் அப்படின்ட்டு.
போது தமிழில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, பெருசாக இங்கே வந்து அந்தளவுக்கு ஒரு இது இல்லை அப்படிங்கும்போது எதனால் அந்த தாட்டு சார் உங்களுக்கு?
அது சொல்லணுன்னா ஒரு பெரிய கதை சார், அதை நான் சொல்ல வேணாமேன்னு பார்க்குறேன் நான். ஏன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து டோட்டலாக முதல்ல ஒரே நான் 2 லைனில் முடிக்கிறேன். இங்கே வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு மரியாதை கிடையாது, ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு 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 நம்ம ஒரு சீனியருக்கு மரியாதை கிடையாது, ஒரு டெக்னீஷியன்னா மரியாதை கிடையாது. இன்றைக்கி இருக்கிற Generation அப்படி இருக்காங்க, அவ்வளோதான். ஏன்னா இதை பற்றி நம்ம ரொம்ப டிஸ்கிரைப் பண்ண முடியாது. ஏன்னா நான் இங்கே தமிழில் நீங்கள் எந்த பொண்ணு விரல் நீங்கள் சொன்னாலும் எல்லா ஹீரோயினையும் பார்த்தாச்சு. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. சும்மா எல்லாம் போனால் உடனே ஒரு சார், உடனே அவங்க பிஆர்ஓ மேனேஜர் சார் நீங்கள் வந்து ஒரு 10 லைன் சினாப்சஸ் அனுப்புங்க, மெயில் அனுப்புங்க. நான் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் சினாப்சஸ் அனுப்பிச்சா புரியாது. ஏன்னா நான் அதை ஹைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா முக்கியமான ஒரு சீக்ரெட் இருக்குது அதில், அதை வந்து டக்குன்னு எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது. நான் சொன்னேன், சார் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் கொடுங்க, 15 நிமிஷம் நான் உள்ளே போகிற அவங்கள்ட்ட பேசுகிற டைம்லேருந்து 15 நிமிஷம் டைம் கொடுங்க. 15 நிமிஷத்தில் அவங்களுக்கு அந்த கதை பிடிக்கல, அந்த கண்டென்ட் பிடிக்கலன்னா நான் ஏஞ்சி வெளியில் வந்துடுறேன். அதுக்கு யாருமே டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்க நல்லா பேசினாங்க, ஃபோன்லலாம் பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க. சார் பவுன்ஸ் இருக்கா? நாங்கள் பவுன்ஸ் கிடையாது மேடம், ஒரு 50 தான் இருக்குது, 50-50 தான் இருக்குது, நான் ஃபுல்லாக பவுன்ஸ் பண்ணல, ஆனால் கதை படிச்சிங்கன்னா புரியும், தமிழில் தான் இருக்குது, பரவாயில்லையாண்ணா? ஆ பரவாயில்ல கொடுங்க, நான் இப்போ படிச்சுட்டு சொல்கிறேன். சரி கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒரு 10 டேஸ் கழித்து ஃபோன் பண்ணுங்க. 10 டேஸ் கழித்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃபோன் பண்ண 10 நாள் கழிச்சு அவங்க பேசினாங்க. சார் நான் படித்தேன், இது எனக்கு செட் ஆகாது சார் இந்த ஸ்கிரிப்ட்டு. நான் ஓகே பரவாயில்ல மேடம், நான் வந்து ஸ்கிரிப்டை வாங்கிக்கிறேன், எங்கே நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னாங்க. சரி வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனோன்னா அவங்க இருந்தாங்க, அவங்க அம்மாலாம் இருந்தாங்க. அவங்க ஜென்ரலாக பேசிகிட்டு இருந்தாங்க. சொல்லும்போது பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ஸ்கிரிப்ட் எடுக்க போனாங்க. அப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, சார் அவங்களுக்கு தமிழே படிக்க தெரியாது சார், அவங்க இங்கிலீஷ் தான் அவங்க. அப்போ எப்படி கதை படித்தாங்க? யாராவது அசிஸ்டன்ட் படித்து சொல்லியிருப்பாங்க. அப்போ எப்படி சார் ஒரு ஆர்டிஸ்ட் கதை படிக்கும் அந்த அளவில் இருக்காங்க சார். அதனால் எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டெடிக்கேஷன் இல்லை சார். கோடிக்கணக்கில் வாங்கலாமா? ஒரு படம் இட்டானா ஒரு 4 சாங்கு ஹீரோ கூட டூயட் பண்ணலாம், ஒரு 4 சீன் ஒரு 10 சீன் நடிக்கலாம், ஒரு 2 கோடி ரூபா சம்பளம் கேட்கலாம். அப்படி தான் வராங்க. They don't take a risk. இப்போது எங்கள் சிஸ்டர்லாம் ஹீரோயின் ஓரியன்ட் ஸ்கிரிப்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்க. அப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட் ஸ்ரீபிரியா ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க நிறைய படம் ஹீரோயின்ஸ் பண்ண ஹீரோயின் ஓரியன்ட் ஸ்கிரிப்ட்லாம் ஃப்ளாப்பு. அவங்களுக்கு என்னென்னா ஒரு ஹீரோ சப்போர்ட்டில் போகும்போது ஹீரோ தான் அதோட ஹெட்டேக் எடுத்துக்கிறாரு, படம் ஓடுது ஓடலைங்கிறது. இவங்க கூட போய் டூயட் பண்ணோமா, 2 கோடி ரூபா சம்பளம் வாங்கினோமா, அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த ரிஸ்க்கு கிடையாது. அதனால் இங்கே வந்து தமிழில் வந்து எல்லாமே அந்த மைண்டடில் தான் சார் இருக்காங்க. அதனால தான் எனக்கு தமிழ் வந்து வேணானே டிசைட் பண்ணேன்.
பட் ஆனால் சார் ஒரு அசிஸ்டன்ட் சொல்கிறதுக்கு டேரக்டரே சொல்லிடலாம். ஏன்னா டேரக்டர் தான் கேப்டன் ஆஃப் the ship. அவங்க சொல்லும் போது நரேட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களோட கரு.
நான் சொல்கிறது ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் சொல்கிறேன் கண்டென்ட்டு பிடிக்கலன்னா நான் ஏஞ்சி போயிடுறேன், பிரச்சனையே இல்லை.
இல்லை சார் சினாப்சஸ். நான் சினாப்சஸ் அனுப்ப மாட்டேன்ட்டு. நான் சினாப்சஸ் மெயிலோ வாட்ஸ்அப்லேயோ அனுப்ப மாட்டேன். சினாப்சஸ் அனுப்பிச்சா கூட அந்த கண்டென்ட்டை ஹைட் பண்ணி தான் அனுப்புவேன். அப்போ உங்களுக்கு கதை படிக்கும் போது புரியாது. விஷயத்தை மெயின் விஷயத்தை மறைச்சிட்டு நான் வெறும் சினாப்சஸ் கொடுத்தா சாதாரண கதை மாதிரி தெரியும். கதை கேட்கும் போது தான் என்ன கண்டென்ட்டுங்கிறது புரியும். ஒரு நேரேஷன் கொடுக்கும்போது தான் புரியும். நேரேஷனே கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. கதை உட்காந்து ஒரு அரை மணி நேரம் கதை கேட்கறதுக்கு எந்த ஹீரோயின் ஹீரோ யாருமே ரெடி இல்லை சார். ஹீரோலாம் வந்து நீங்கள் பெரிய ஹீரோ போனீங்கன்னா அவங்க வந்து அதாவது டெபியூட் டேரக்டருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி ஒரு படம் ரெண்டு படம் பண்ண டேரக்டர், ரெண்டு படம் ஓடின டேரக்டர் தான் கூட்டு கொடுப்பாங்க. அவங்க முதல்ல உட்காரவே மாட்டாங்க நம்ம கூட ஹீரோஸு. சரி ஹீரோயின் பண்ணலான்னு பார்த்தா ஹீரோயின் எல்லாம் இப்படி. ஏன்னா அதனால தான் இப்போ நிறையா ட்ரை பண்ணிட்டு எனக்கு வேணான்னு தோணுச்சு. வேணாம் பண்ணுறோம், ஹிந்தியில் பண்ணலாம், பேன் இண்டியா ஸ்கிரிப்டு அங்கே பண்ணி ஹிட் ஆச்சுன்னா எல்லாம் அப்புறம் ஓடி வருவாங்க சார்.
கண்டிப்பாக அந்த டயத்தில் என்ன டைம் கேட்டாலும் நம்ம வைக்கிறதா இருக்கும். பட் அந்த அங்கெல்லாம் இதெல்லாம் கிடையாதா சார்? இந்த மாதிரிலாம் இல்லையா சார்?
சார் அங்கே வந்து சவுத் இந்தியன் டெக்னீஷியன்லாம் நார்த்தில் ரொம்ப மரியாதை உண்டு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சவுத் டெக்னீஷியன்னா நார்த்தில் பயங்கர மரியாதை. ஸோ அங்கே ஒரு இது கொடுப்பாங்க சார். அங்கேயும் இருக்குது பாலிடிக்ஸ் எல்லாம்
இல்லை சார், ஏன்னா வந்து ஏஆர் ரஹ்மான் சார்லாம் நிறைய ட்விட்லாம் போட்டுருந்துருக்காப்புல, நம்மளை ரொம்ப கார்னர் பண்ணுவாங்க ஹிந்தியில்
இருக்குது. பட் என்னென்னா, ஆனால் எப்படின்னா நம்ம ஒன்றும் அந்த லெவல் நம்ம போய் ஒன்றும் பண்ண போகிறோம். இந்த ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு தான் அங்கே போக போகிறோம் நம்ம. அதுக்கப்புறம் கடவுள் செயல் நம்ம இப்போ பண்ணுறோமோ பண்ணலையோ அது வேறு விஷயம். ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சவுத் டெக்னீஷியன்னா மரியாதை உண்டு நார்த்தில். இங்கே மாதிரி கிடையாது. இங்கே வந்து சுத்தமாக மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சீனியர் என்ன இதாக இருந்தாலும் மரியாதையே கிடையாது இங்கே. அதனால தான் எனக்கு இங்கே பண்ணுறதுக்கு இஷ்டமே கிடையாது.
கண்டிப்பாக சார், நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் உங்ககிட்ட அந்த பேன் இண்டியன் ஃபிலிமை வந்து எதிர்பார்க்குறோம். அந்த ஃபிலிம் பேன் இண்டியனாக இருக்குது அப்படிங்கும் போதுமே எடுத்தது நீங்களாக இருந்தால் அது நம்ம ஊர் படம் தான் சார். ஓகேங்களா சார்? கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். ஸோ எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ரொம்ப நல்லா பேசுனீங்க. மேலும் மேலும் பெரிய இடத்துக்கு போக பெரிய வாழ்த்துக்கள். அடுத்த மூவி ஸ்லாட்லாம் உங்களை நான் இன்டர்வியூ எடுக்கணும் சார். ஓகேங்களா sir? Thank you, thank you so much for that sir.
Thank you, நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.